எஸ்ஐடிக்கு எதிராக கரூர் துயர சம்பவத்தை விசாரிக்க உயர்நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் தவெக முறையீடு. உயர்நீதிமன்றத்திலிருந்து போட்டிருந்த புலனாய்வு குழுவை வேண்டாம், அவங்கள தடை பண்ணணும், இதுக்கு மேல டீப்பா நீங்க ஒன்றும் போய் விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல தவெக முறையீடு பண்ணியிருக்காங்க. இது ஏன் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அதாவது நீ செத்துரு, அது இப்படி ஒரு சீன் எடுக்கணும் அப்படின்னா யாராவது சாவாங்களா? சாக மாட்டாங்க இல்லையா? ஆனா ரியலா வந்து சாகுற மாதிரி சீன் இருந்தாதான் அப்ப ஜனநாயகன் படத்துக்கு நல்ல ஒரு வைபா இருக்கும், நல்ல ஒரு த்ரில்லா இருக்கும், அந்த ஒரு ரியாலிட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுதான் கரூர் சம்பவம். இது ஏன் வந்து தடை, இதுக்கு மேல டீப்பா விசாரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேக்குறாங்கன்னா, ஜனநாயகன் படத்துக்கு இந்த கரூர் சம்பவம் போல எல்லா இடத்துலயும் ஷூட்டிங் நடத்திருக்காங்க, ஷூட்டிங் மாதிரி நடத்திருக்காங்க. அதாவது கூட்டம் மாதிரி நடத்தி அது ஷூட்டிங் நடத்திருக்காங்க ஜனநாயகன் படத்துக்கு. உண்மையிலேயே நாமெல்லாம் கும்பிடுற தெய்வம் உண்மை அப்படின்னா இந்த தகவல் உண்மையா இருக்கக்கூடாதுன்னு சாமியை வேண்டிக்கிறோம். ஏன்னா இது மக்கள் மத்தியில பரவும் பொழுது என்ன மாதிரியான ஒரு மனநிலைமையில மிஸ்டர் விஜய் இருக்காருன்றது அப்படியே அப்பட்டமா மக்களுக்கு புரிஞ்சிரும்.